கரெக்டாக சாப்பிட்ற ஹோட்டலாண்டு வந்து நிற்கிறாங்க. நிற்காத வண்டியை பார்த்து ஏறணும் இதுமாரி. பசி பயங்கரமாக இருக்குது. தலை சுற்றுது பசியால் எனக்கு. அந்த நேரத்தில் வந்து இந்த வேலூர்லேருந்து சென்னைக்கு போகிற பஸ் வந்து ஹோட்டலால் நிற்க வச்சா காசு இருக்கிறவங்க போய் சாப்பிடுவாங்க, காசு இல்லாதவங்க வேடிக்கை நல்லாவா இருக்காது. அது புரிஞ்சுக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே தலையை சுற்றுது எனக்கு. இந்த நேரத்தில் ஹோட்டலில் நிற்க வச்சுக்கிறாங்க. யார்கிட்ட போய் நான் கேட்க? புரியுதுங்களா? எப்படி சொல்கிறதுனே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா பயங்கரமாக பசிக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது எனக்கு. இந்த நேரத்தில் போய் நான் அங்கே போய் காசு இருந்தால் சாப்பிட்லாம். போய் காசு என்கிட்ட இல்லையே, நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? வேடிக்கை தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி நிலமை வந்து உங்களுக்கு வந்திருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக. நான் வந்து அந்த வண்டி எதுவும் சொல்ல முடியல. பயங்கரமாக பசிக்குது. காசு இருந்தால் சாப்பிடலாம், காசு இல்லைன்னா எங்கே போய் சொல்கிற முடியும்? சரி, இந்த விஷயம் வந்து கடந்து போகும். காசு எப்போ வருதோ அந்த மாதிரி அப்போது வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் வரும்போது எங்கேயாவது நிற்க வச்சா சாப்பிட்லாம்.